ரெண்டு கெட்ட உலகத்தில் நான் இருந்தேன். என்னை மாற்றின என் தேவன் பெரியவர். தகப்பனும் நீரே தேவா, என் தாயும் நீரே ராஜா. தகப்பனும் நீரே தேவா, என் தாயும் நீரே ராஜா. கரங்கள் தட்ட மாட்டீங்களா? ಆ ರಾತುನು ದೇವ್ ಅಲ್ಲ ಬುಳೆ ರಖ್ಯೋತ್, तू खावाना पियाना कोयनी. देव खमता कदा खारू भी तू मोटो करला, मोटो करला देव. मना की बुले रख्योत की देव हमारे गामना पकड़मा तारू घेर राखना बोले आया. आज भी देव यो खर पाड़ के बोल रख्योत, इवना खारू चिमजो. கரங்கள் தட்ட மாட்டோமா? எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? வாய் இருக்கவங்க அல்லேலூயா சொல்லுங்க. கண்ணை கட்டி நான் உங்க மத்தியில் நான் சொல்லலை, நல்லா கவனமா இருங்க. தண்ணி கலரா மாற போகிறது. தொடப்ப குச்சி நகர்ந்து போக போகிறது. எலுமிச்சை பழம் பாருங்க, நீங்க தான் கொண்டு வந்தீங்க, நான் கொடுக்கல, பாஸ்டர் தான் கொடுத்தாரு எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழம் ஏன்னு சத்தம் போட போறோம், அப்படியே ரவுண்ட் அடிக்க போது நீங்க ரவுண்ட் அடிச்சு விழுந்துட போறீங்க. அல்லேலூயா.